சிவாய நம. வணக்கம் மக்களே. பெங்களூரில் ஃபேமஸான கோயிலுன்னு சொன்னால் கோட்டி லிங்கேஸ்வரர் கோயில். நாங்கள் புறப்படலாம், நானும் எங்கள் சித்தியும் ஞாயிற்றுக்கிழமை ஒரு மணிக்கு புறப்பட்டோம். புறப்பட்டு போய் நாங்கள் அங்கே புறப்படும்போது ஒரு மணி. அங்கே போய் நாங்கள் சேர்ந்த நேரம் வந்து நான்கு மணி. நாங்கள் உள்ளே என்ட்ரி ஆனது நாலரை ஆயிடுச்சு. நான் இங்கேருந்து ஒரு மூன்றரை கேஜி பூவாட்டி விட பூவாக எடுத்துகிட்டு போனேன். நான் பாரு, நானும் எங்கள் சித்தியும் மாறி மாறி ஆள் கொஞ்சம் பூ எடுத்துக்கிட்டு எல்லா முடிஞ்ச அளவுக்கு எங்களால் எல்லா லிங்கத்துக்கும் வச்சா ஆயிரம் கேஜி இருந்தால் கூட வைக்கலாங்க. அவ்வளோ இருக்குங்க கோட்டி லிங்கம்னா சாதாரணமாக. எங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஓ லிங்கத்துங்களுக்கெல்லாம் நான் வச்சதெல்லாம் பாரு வீடியோ எடுத்திருப்பேன். எல்லா லிங் என்னால் முடிஞ்ச அளவுக்கு வச்சு அழகாக ஒரு ஒரு பூவாக வச்சு பாருங்கள், எவ்வளோ அழகாக வச்சுருக்கேன். உங்களுக்கு போகணுன்னு தோணுச்சுன்னா மக்களே, நீங்கள் மார்க்கெட்டு அல்லது மெஜஸ்டிக் எங்கே வந்தாலும் சரி, எப்பாலம்னு பஸ் ஏறணும். எப்பாலத்துலேருந்து டின் ஃபேக்ட்ரி, டின் ஃபேக்ட்ரிலேருந்து கோலாறு, கோலார்லேருந்து கேஜிஎப்பு, கேஜிஎப்லேருந்து ஏறினீங்கன்னா கோட்டி லிங்கேஸ்வரர்னா கோயில்கிட்டே இறக்கி விட்ருவாங்க. அவ்வளோ அற்புதமாக இருக்குது மக்களே. என்ட்ரி டிக்கெட்டு இருபது ரூபா தான். என்ட்ரி டிக்கெட் வந்து இருபது ரூபா தான். நீங்கள் போயிட்டீங்கன்னா அந்த சொர்க்கத்திலேருந்து நீங்கள் வெளியே வர மாட்டீங்க. அவ்வளோ அற்புதமாக, அவ்வளோ எங்கும் சிவாய, எதுலேயும் சிவாய, விண்ணும் சிவாய, மண்ணும் சிவாயன்றதுக்கு இந்த கோயில் அர்த்தங்க மக்களே. நாங்கள் இதுக்கு முன்னே ஒரு பத்து முறையாட்டம் போயிருக்குங்க. ஆனால் இந்த முறை நாங்கள் பகலில் சிவராத்திரிக்கு தான் போய் ட்ரை பண்ணுவோங்க நாங்கள் நைட்டில். ஆனால் இந்த முறை பகலில் போவோம். எங்களுக்கு அவ்வளோ அற்புதமாக இருந்தது. வரவே மனசு இல்லாமல் ரெண்டு பேரும் ஏழரை மணிக்கு பக்கமாக தான் நாங்கள் புறப்பட்டு வந்தோம். உங்களுக்கு போ நீங்கள் போயிட்டு ஒரு முறை பார்த்துட்டு வாங்க மக்களே. போனீங்கன்னா நீங்களும் வர மனசே இருக்காது. இந்த பதிவு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள் மக்களே, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே, லைக் பண்ணுங்கள் மக்களே. கண்டிப்பாக நீங்கள் நீ என்ன பண்ணாலும் சரி பண்ணாலும் சரி இந்த கோயில் போயிட்டு வாங்க. திருச்சிற்றம்பலம்.